வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது தமிழும் அறிவியலும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் தமிழருடைய அறிவியல் சிந்தனைகள் எப்படியெல்லாம் இருந்ததுன்றதை பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழருடைய வேளாண்மை சார்ந்த அறிவியல், உடை உற்பத்தி சார்ந்த அறிவியல் போன்ற தலைப்புகளில் விரிவாக பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வரிசையில் முதலாவதாக நாம் ஏன் வேளாண்மை சார்ந்த அறிவியலை பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழர்களுடைய அந்த உணவு உற்பத்தி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது உலகளவில் இருக்கக்கூடிய நாடுகளில் பல நாடுகளுக்கும் உணவுப் பொருட்களை ஏற்றுமதி செய்து அவங்களுடைய பசியாற்றக்கூடிய ஒரு நாடாக இந்தியா அமைஞ்சிருக்குன்னா அது முக்கியமான பங்காற்றக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருந்துட்டு வருது. காலம் காலமாக நம்முடைய தமிழர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுக்கான உணவை உற்பத்தி செய்து கொண்டு அதே சமயத்தில் இந்த இயற்கையை பாதுகாக்கக்கூடிய அறப்பணியை செய்து வரக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. அப்படி என்னெல்லாம் பயிர்கள்லாம் உற்பத்தி பண்ணாங்க, எப்படியெல்லாம் அவங்களுடைய வேளாண்மை இருந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது மிக மிக முக்கியமானது. அப்படின்னால முதலாவதாக அதை நம்ம பார்த்தோம். தமிழ்நாட்டில் பயிரிடக்கூடிய அந்த பயிர்கள், அதே மாதிரி அது சார்ந்த எல்லாத்தையும் வந்து ஆய்வு பண்ணக்கூடிய ஆய்வாளர்கள் இங்கே வந்து எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி பார்க்குறாங்க. பார்த்துட்டு உண்மையில வியப்படைகிறாங்க. ஏன் வியப்படைகிறாங்கன்னா, இங்கே நம்ம பயிரிடக்கூடிய சிறுதானியங்களான கேழ்வரகு, கம்பு, சோளம், திணை, சாமை, அதே மாதிரி பயிறு வகைகளான பாசிப்பயிறு, உளுந்து, கொள்ளு, அவரை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில்தான் முதல் முறையாக பயிரிடப்பட்ட பயிர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உலகளவிலிருந்து வந்த ஆய்வாளர்கள் ஆய்வு செஞ்சு இங்கே நமக்கு வந்து அதை நிரூபித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். இது எதை காட்டுதுன்னா, உலகத்திலே முதல் முறையாக வேளாண்மை செய்த இனம் என்பது தமிழினம் அப்படின்றது உறுதியாகிறது. இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு உலகின் பல நாடுகளில் உணவாக இருக்கக்கூடிய அரிசி இருக்கு இல்லையா, இந்த அரிசியே வந்து இங்கே தமிழ்நாட்டில் தான் முதல் முறையாக சாகுபடி செய்யப்பட்டிருக்கு அப்படின்றதையும் அறிவியல் ஆய்வாளர்கள் ஒத்துக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய அந்த அரிசியினுடைய வகைகள் மட்டும் கிடையாது, அந்த அரிசி என்கிற தமிழ் சொல் இருக்கு இல்லையா, இது உலகில் பல மொழிகளில் வந்து பயன்பாட்டில் இருக்குது, இப்போ கூட வந்து பயன்படுத்திட்டு வராங்கன்றத ஆய்வியல் அறிஞர்கள் சொல்கிறாங்க. உலகின் அதிக மொழிகளில் பார்த்தீங்கன்னா நெல் தானியத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக ரைஸ், ரைசோ போன்ற சொற்கள் வந்து அந்த அரிசி என்கிற சொல்லுடைய மருவிய வடிவம் அப்படின்னு தான் எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. அடுத்து இன்னொரு செய்தி சொன்னால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வியப்படைவீங்க. அதாவது தாமிரபரணியினுடைய ஆற்றங்கரையில் ஆதிச்சநல்லூர் அப்படின்ற இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அகழ்வாய்வு நடத்தப்படுது. அந்த அகழ்வாய்வில் தோண்டி எடுக்கப்பட்ட முதுமக்கள் தாழியில் பார்த்தீங்கன்னா நெல் பயிருடைய ஓவியம் வரையப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் அந்த நெல், சிறுதானியங்கள், அந்த சிறுதானியத்துடைய உமியெல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பழனியிலிருந்து தென்மேற்கு திசையில் இருக்கக்கூடிய பொருந்தல் அப்படின்ற ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் ஒரு அகழ்வாய்வு நடத்தி அங்கே கண்டெடுத்த பொருட்களில் முக்கியமான ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா முதுமக்கள் தாழி. அந்த முதுமக்கள் தாழியில் சுமார் இரண்டு கிலோ அளவிலான நெல்மணிகள் கிடைச்சிருக்கு. இந்த நெல்லை கொண்டு போய் ஆய்வு செய்த ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நெல் சுமார் கிமு நான்கு முதல் மூன்று நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தை சேர்ந்தது அப்படின்னு உறுதிப்படுத்துறாங்க. இதனுடைய சிறப்பு என்னன்னா, இன்றைக்கு உலக அளவுல பல அகழ்வாய்வுகளில் கிடைச்ச தரவுகள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல கிடைச்ச இந்த நெல்மணிகள் தான் உலகத்திலே மிக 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 பழமையான ஒரு நெல்மணிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால இந்த உலகத்தில் நெல் உற்பத்தி, அரிசி உற்பத்தி அப்படின்ற ஒன்று, வேளாண்மை அப்படின்ற ஒன்று முதல் முதலாக நம்முடைய தமிழகத்துல தான் செய்யப்பட்டிருக்கும் அப்படின்றத இன்றைக்கு உலகமே ஏற்றுக்கொண்டிருக்கிறது அப்படின்றதான் நம்ம இது மூலமா தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து இந்த நிலத்தை உழுது வேளாண்மை செய்த தமிழர்கள் வந்து பல்வேறு முறைகளை கையாண்டு அந்த வேளாண்மையை வந்து மேம்படுத்தியிருக்கான்றதையும் நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்க்குறோம். நிலத்தை வந்து ஆழ உடனும், மண் வந்து மேல் கீழாக போகும் போகும்படி புரளும்படியாக பல முறை உழுதாதான் அந்த மண் வந்து வளமான மண்ணாக மாறும். அதுலேருந்து நம்ம எதிர்பார்க்குற ஒரு பலன் வந்து கிடைக்கும். என்ன பயிர் போட்டாலும் நல்லா விளையணும் அப்படின்னா அந்த நிலத்தை நல்லா உழணும் அப்படின்ற ஒரு வேளாண் தொழில்நுட்பத்தை பழங்காலத்தில் நம்முடைய தமிழர்களை வந்து கண்டுபிடிச்சு வச்சுருந்தாங்க அப்படின்றத நம்ம இலக்கியங்களில் இருக்கக்கூடிய சான்றுகள் மூலமாகவும் தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நம்ம சங்க இலக்கியங்களை எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட அந்த பன்னெடுங்காலத்துக்கு முன்னாடியே நம்முடைய தமிழர்கள் இந்த மாதிரி தொழில்நுட்பங்களை கையாண்டிருக்காங்க. அதை இலக்கியங்களும் எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு சில எடுத்துக்காட்டுகள் நம்ம பார்த்தலாம். பெரும்பாணாற்றுப்படை, ஐங்குறுநூறு இந்த இரண்டு நூல்களில் வரக்கூடிய இரண்டு பாடல்கள் மட்டும் பார்க்கலாம். இன்னும் நிறைய பாட்டு சங்க இலக்கியங்கள்லேயே இருக்குது. இருந்தாலும் நேரம் கருதி நம்ம ரெண்டு பாட்டு மட்டும் பார்த்துட்டு அடுத்தடுத்த தலைப்புகளுக்கு போகலாம். இந்த குறிப்பிட்ட பெரும்பாணாற்றுப்படையில் வரக்கூடிய ஒரு பாட்டில் பார்த்தீங்கன்னா தொண்டைமான் என்கிற அந்த மன்னனுடைய மாண்பையும் ஆட்சி சிறப்பையும் பெருமையாக சொல்ல வந்த புலவர் வந்து நிறைய காட்சிகளை அப்படி விவரித்து சொல்லிட்டே வராரு. அப்படி சொல்லிட்டே வரும்போது பரிசில் வாங்க செல்லக்கூடிய ஒரு பாணன் வழியில வந்து முல்லை நிலத்துல இருக்கக்கூடிய ஒரு அறுவடை செய்யக்கூடிய காட்சியை வந்து பார்க்குறான். அந்த காட்சியை புலவர் வந்து நம் கண் முன்னாடி வந்து நிறுத்துறார். அது முல்லை நிலம்ன்றது காடும் காடு சார்ந்த பகுதி இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய அந்த நிலத்துல வந்து எப்படி வந்து உழவு செய்கிறாங்க, எப்படி வந்து அந்த நிலத்துல பயிர் பண்ணி அதை அறுவடை பண்றாங்க அப்படின்றது எல்லாமே ரொம்ப அழகா வந்து கண் முன்னாடி காட்சிப்படுத்துறாரு. அந்த பாட்டு எப்படி ஆரம்பிக்குதுன்னா, குடிநிறை வல்சி செம் சால் உழவர் அப்படின்னு அந்த பாடல் ஆரம்பிக்கும். அதுல நாம குறிப்பிட்டு கவனிக்க வேண்டிய செய்திகள் நிறைய இருக்கு. அதுல ஒண்ணு மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது நிலத்தை வந்து எப்படி உழறாங்களா, மேல் கீழாக உழுகிறார்கள். இந்த உழுவதற்கு முன்பாக நிலத்தை பண்படுத்துவாங்க. உழும்போது பார்த்தீங்கன்னா மண்ணில் ஏற்படக்கூடிய அந்த பள்ளத்துக்கு வந்து சால் அப்படின்னு பேர். முதல்ல வந்து நிலத்தை சுற்றி உள்புறமாக வந்து பெரிய நீள்வட்டமாக உழுவாங்க. அதுக்கு பிறகு வந்து முதல்ல ஒரு சால், அதுக்கு இணையாக இன்னொரு சால் அப்படின்னு வந்து அந்த நிலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உழுவாங்க. நல்லா வந்து சால் பிடிச்சி உழ வேண்டும் அப்படின்லாம் வந்து நம்முடைய முன்னோர்கள்லாம் இளையோர்களுக்கெல்லாம் வந்து கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி நல்லா உழுதுட்டு அது செம்மையான சால் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாடுகளை பூட்டி உழவு செய்யக்கூடிய நம்முடைய தமிழர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆண் கன்றுகளை முறையாக பயிற்றுவித்து அதுக்கு பிறகுதான் வந்து அந்த மாடுகளை வந்து உழு உழக்கூடிய மாடுகளாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரி, இப்படி மாடுகளை கொண்டு ஏறு பூட்டி உழறாங்க. எதை வச்சு உழறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாஞ்சில் அப்படின்ற கலப்பையை வச்சு உழறாங்க. இந்த பாடலுடைய மூன்றாவது அடியில இறுதி சொல்லாக அந்த நாஞ்சில் என்கிற சொல்லை பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது பெண் யானையை போன்ற மடங்கிய வாயை உடைய கலப்பை அப்படின்னு பயன்படுத்துறாங்க. அந்த கலப்பை எப்படி இருக்கா, நாஞ்சில் என்று சொல்லக்கூடிய அந்த கலப்பை எப்படி இருக்கா, பெண் யானையினுடைய திறந்த வாயை போல இருக்கிறது என்று ரொம்ப அழகாக பொருத்தமான ஒரு ஓமையை வந்து புலவர் வந்து எழுதியிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது மாதிரி அந்த மரத்தாலான கலப்பையே நிலத்துல வந்து கீறி உழணும் அப்படின்றாங்க. அதை கீறி உழணும் அப்படின்னா வந்து அது மரத்தால் ஆனது இல்லையா, அது அப்படியே வந்து உழ முடியாது. அதனால ஒரு இரும்பாலான கூர்மையான முக்கோணம் போன்ற ஒரு கருவியை வந்து அதில் பொருத்துவாங்க. இந்த கருவிக்கு பேர் வந்து கொழு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கொழு தான் நிலத்தை வந்து உழுது கீறி உழக்கூடிய அந்த உழவை செய்கிறது. இது வந்து மொட்டையாயிடுச்சுன்னா கொள்ளன்கிட்ட கொடுத்து அதை கூர்மையாக்கி தான் மறுபடியும் வந்து பயன்படுத்துவாங்க. அந்த கொழு எப்படி இருக்கு அப்படின்றத ரொம்ப அழகா வந்து கவிஞர் உவமை மூலமா சொல்றாரு. உடும்பினுடைய முகம் போல அந்த கொழு அமைந்திருக்கிறது. ரெண்டுத்துக்குமான ஒப்புமையை எப்படி வந்து ரொம்ப அழகா பொருத்தி இருக்கார் பாருங்க கவிஞர். அப்படிப்பட்ட அந்த கொழு தான் வந்து உழவர்கள் வந்து நல்லா அழுத்தி பிடிக்கிறதுனால மண்ணில் நல்லா இறங்கி அந்த மண்ணை கிழிச்சுக்கிட்டு போகும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கீழே இருக்க மண் மேலேயும் மேலே இருக்கக்கூடிய மண் கீழேயும் போய் அந்த நிலத்தை வந்து நல்லா பண்படுத்த பயன்படும் அப்படின்றத நாம் இது மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். அடுத்ததாக நான் பார்க்குற ஐங்குறுநூறு பாடலில் பார்த்தீங்கன்னா பலகாலும் உழுதலால் பயன்படும் நிலம் போல என்கிற அந்த சொற்றொடரில் என்ன செய்தி சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு நிலத்தை நன்றாக உழுது கொண்டே இருக்க வேண்டும். திரும்ப திரும்ப உழுதாதான் அந்த நிலம் வந்து நல்ல ஒரு பண்பட்ட நிலமாக மாறும். அப்பதான் வந்து பயிர்கள்லாம் வந்து நிறைய களைகள் இல்லாமல் வந்து விளையும், நல்ல விளைச்சலை தரும், நிறைய நெல்மணிகளை தரும். எந்த பயிரிட்டாலும் நல்ல ஒரு விளைச்சலை தரக்கூடிய நிலமாக மாறும். அதுக்கு மாறாக நீங்கள் ஓரளவுக்கு தான் உழுதுட்டு பயிர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த பலன் கிடைக்காது அப்படின்றதான் வந்து ரொம்ப அழகாக அனுபவம் சார்ந்து நம்முடைய தமிழர்கள் காலம் காலமாக அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு வந்து சொல்லிட்டு வந்திருக்காங்க அப்படின்றதான் இந்த ஐங்குறுநூற்று பாடலில் ஒரு பதிவாக நாம் பார்க்குறோம். இந்த உலகத்துக்கே வந்து உழவு தொழில் தான் வந்து தலையாயுது அப்படின்னு சொல்ல நம்முடைய தமிழ் மொழியில் அடுத்ததாக மிக முக்கியமாக சொல்லக்கூடிய ஒன்று பார்த்தீங்கன்னா உடை. அதாவது மானம் காப்பது உடை அப்படின்ற மாதிரி நம்முடைய காலம் காலமாக நம்முடைய மூத்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உடைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. உலகளவில் எடுத்துகிட்டு பார்த்தோம்னா உலகின் பல ஆதிக்குடிகள் வந்து மர உரி தரித்து வந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அதை மரத்தில் கிடைச்ச இலை தழை, அதே மாதிரி பட்டை இதெல்லாம் வந்து உடுத்திட்டு வாழ்ந்திருக்காங்க. ஆனால் அந்த காலகட்டத்திலே கூட பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழர்கள் பருத்தியிலிருந்து நூல் எடுத்து அதை ஆடையாக நெய்து உடுத்தக்கூடிய அந்த நாகரிக வளர்ச்சி அடைந்த ஒரு மாநிலங்களாக இருந்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதற்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா பட்டிலிருந்து நூல் எடுத்து ஆடையாக நெய்து அணிந்திருக்காங்க. இதுக்கும் ஒரு படி மேலே போய் பார்த்தீங்கன்னா அந்த துணிகளுக்கு வண்ணமேற்றி வண்ணமயமான ஆடைகளை உடுத்தக்கூடிய அந்த மாந்தர்களாக வந்து வாழ்ந்திருக்காங்க. இதில் எவ்வளோ ஒரு வியப்பான செய்தி பாருங்க. ஏன்னா பருத்தியிலிருந்து நூல் எடுக்கிறது ஒரு தொழில்நுட்பம், அதை வந்து நூலாக செய்து பிறகு ஆடையாக நெய்வது ஒரு தொழில்நுட்பம். அந்த ஆடைகளுக்கு வண்ண கலப்பு செய்து இந்த க இந்த வண்ணத்தோடு இந்த வண்ணத்தை வந்து கலக்கணும், எதுலேருந்து அந்த வண்ணத்தை எடுக்கணும், எப்படி சேர்க்கணும், எப்படி அதை ஆடைக்கு கொண்டு போகணுன்ற அந்த தொழில்நுட்பம் இதெல்லாம் வந்து அன்றைக்கு வந்து தெரிஞ்சிருக்காங்கன்றது ரொம்ப வியப்பானது. அதே மாதிரி ஆடைகள் அப்படின்னா வெறுமனே இந்த வண்ணம் தீட்டிய ஆடைகள் மட்டும் இல்லாமல் கையலங்கார வேலைப்பாடுகள் செய்த அழகியல் சார்ந்த அந்த வேலைப்பாடுகளோடு கூடிய ஆடைகளையும் உடுத்தியிருக்காங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப சாதாரணம். ஆனால் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் நிறைய வேலைப்பாடுகள்லாம் செய்து ரொம்ப அழகழகான ஆடைகளை எல்லாம் தமிழர்கள் உடுத்தியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்திய அளவில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் இருக்கக்கூடிய மாந்தர்களுக்கு ஆடையை ஏற்றுமதி செய்து அவருடைய மானம் காத்த இனம்னா கண்டிப்பாக வந்து நம்முடைய தமிழ் இனம்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பொருளாதாரத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்காக இந்த ஆடையை மாற்றிக்கொண்டவர்களும் வந்து தமிழர்கள் தான் சொன்னோம். அதன் மூலமாக நிறைய பொருளாதார மேம்பாடுகளை தமிழர்கள் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். இந்த ஆடை உற்பத்தியில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தமிழர்கள் நுணுக்கமாக இருந்திருக்காங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது வகையான தமிழ் பெயர்கள் வந்து இந்த ஆடை சார்ந்த பெயர்கள் வந்து இலக்கியங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ முப்பது விதமான பெயர்களை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ விதவிதமான ஆடைகளை தயாரிச்சிருக்காங்க. அதே மாதிரி வெவ்வேறு வகைகள் மட்டுமில்லை, வண்ணங்கள் மட்டுமில்லை, வெவ்வேறு வடிவமைப்பு சார்ந்த அந்த ஆடைகளையும் இவங்க தயாரிச்சிருக்கணும், உடுத்தி இருக்கணும். அதனால தான் வந்து இவ்வளோ பெயர்கள் வந்திருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் என்னென்ன மாதிரி ஆடைகள்லாம் அவங்க பயன்படுத்தினாங்கிறது ஏதாவது சான்று சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பாம்பினுடைய தோல் போல இருக்கக்கூடிய ஆடைகள், பாலாடை போன்று இருக்கக்கூடிய ஆடைகள், அருவியினுடைய சாரல் போன்று இருக்கக்கூடிய ஆடைகள், இதே மாதிரி மேகம் போல இருக்கக்கூடிய ஆடைகள், மூங்கிலுடைய உள் தோல் போல இருக்கக்கூடிய ஆடைகள், இந்த மாதிரி பலவிதமான ஆடைகளை தமிழர்கள் உருவாக்கி இருக்காங்கன்றத சங்க இலக்கியம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நெசவு தொழிலில் ஈடுபட்ட பெண்களை வந்து பருத்தி பெண்டியர் என்று சொல்கிற வழக்கமெல்லாம் வந்து இருந்திருக்குன்றத புறநானூறு மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். புறநானூறு மட்டும் இல்லாமல் இன்னும் சில சங்க இலக்கியங்கள்லேருந்து நம்ம எடுத்துக்காட்டுகளை பார்த்துடலாம். குறிப்பாக வந்து பொருணராற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை, அகநானூறு போன்ற நூல்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நெசவு தொழில் சார்ந்த நிறைய செய்திகளை வந்து சொல்லியிருக்காங்க. அதை எடுத்துக்காட்டுகளாக பயன்படுத்தியிருக்காங்க. அப்படிப்பட்ட உதாரணங்களை பார்த்தோன்னா முதல்ல பொருணராற்றுப்படையில் அறவுரி அன்ன அறுவை என்கிற ஒரு தொடரை நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்து திருமுருகாற்றுப்படையில் பார்த்தீங்கன்னா கோபத்தன்ன தோய பூந்துகில் என்கிற சொற்றொடரை பார்க்குறோம். அடுத்த அகநானூரில் பார்த்தீங்கன்னா துகில் ஆய் செய்கை பாவிரித்தன்ன என்கிற சொற்றொடரை பார்க்குறோம். முதல்ல பொருணராற்றுப்படையில் நம்ம சொன்ன அந்த அடிக்கான முந்தைய அடி பார்த்தீங்கன்னா நோக்கிழை கல்லா நுண்மைய பூக்கணிந்து அறவுரி அன்ன அறுவை நல்கி அப்படின்றாங்க. அதாவது ஒரு ஆடை வந்து வேர்வையால் நஞ்சு போச்சு, அதனால அந்த ஆடையை மாற்றிட்டு வேறொரு புதிய ஆடை வந்து கொடுக்குறாங்க. அந்த ஆடை எப்படி இருக்கான், கண்ணால் பார்க்கக்கூடிய பார்வையினால ஒரு இழை இன்னொரு இழை மேலே வந்து பின்னி இருக்கிறத கண்டே பிடிக்க முடியாதான், அவ்வளவு நுணுக்கமாக நெய்யப்பட்ட ஆடை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படிப்பட்ட அந்த ஆடை பூ வேலைப்பாடுகள் நிறைந்த ஆடையாக இருக்கு. இன்னும் சரியா சொல்லணும்னா பாம்பினுடைய உரி, அதாவது பாம்பு சட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, பாம்பு உரிச்சு போட்ட அதனுடைய தோல், அது போல மென்மையான ஒரு ஆடையாக, மெல்லியதான ஆடையாக இருக்கு அப்படின்றதான் வந்து இந்த நூலில் பார்க்குறோம். அப்போ நம்முடைய தமிழருடைய அந்த ஆடை தொழில்நுட்பம்ன்றது வெறுமனே ஒரு நூலை வச்சு பின்றதாக இல்லை, மிக நுணுக்கமாக, மிக கடினமாக, மிக நேர்த்தியாக செய்யப்பட்ட ஆடைகளை தமிழர்கள் உடுத்தியிருக்காங்கன்றத நம்ம இந்த சங்க காலத்து பாட்டு மூலமா தெரிஞ்சுக்கிறோம். அடுத்ததாக திருமுருகாற்று படையில் வரக்கூடிய அடியை பார்த்தீங்கன்னா கோபத்தன்ன தோய பூந்துகில் அப்படின்றாங்க. அதாவது இந்திரனுடைய கோபத்தை ஒத்ததாக இருக்கக்கூடிய அழகான வேலைப்பாடுகள் மிக்க பூ போன்ற மென்மையான ஆடை என்கிற பொருள்படும்படியாக அந்த திருமுருகாற்றுப்படை அடி வந்து அமைஞ்சிருக்கு. அதனால அந்த காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக அழகாக வண்ணங்கள் தீட்டிய வேலைப்பாடுகள் மிக்க ஆடைகள் எல்லாம் தமிழர்கள் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம இது மூலமா தெரிஞ்சுக்கிறோம். அடுத்ததாக அகநானூற்றில் வரக்கூடிய பாடலை பார்த்தீங்க அப்படின்னா துகிலாய் செய்கை பாவிரித்தன்ன அப்படின்னு வருது. இந்த பா அப்படின்ற சொல் பார்த்தீங்கன்னா பரவுதல் அப்படின்ற பொருள் வந்து இடம்பெறும். அதாவது பருத்தியை வந்து சுத்தம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் நூலாக செய்வதற்கான ஏற்பாடுகளை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த நூலாக செய்த பின்பு பெரிய ராட்டினத்தில் துணி நெய்வதற்கு ஏற்ற மாதிரி வந்து அதை சுற்றுவாங்க. அதுக்கப்புறம் நீளமாக விரித்து போட்டு பசை போட்டு அது மென்மையாகிற அளவுக்கு தோய்த்து அதுக்கு பிறகு மெருகேற்றி தான் வந்து அதை நூலாக கொண்டு வருவாங்க. இந்த நெசவுக்கு ஏற்றபடி அந்த நூலை வந்து அமைக்கிறதுக்கு பேர் தான் பா அப்படின்னு சொல்லி சங்ககால மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பா ஓட்டுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இல்லை பாலாட்டுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் பா அப்படின்றது இந்த இடத்துல வந்து நெசவுக்கு ஏற்றபடி நூலை தயார் செய்தல். இது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்முடைய முன்னோர்கள் இந்த மாதிரி நெசவு தொழிலை நுணுக்கமாக செய்திருக்காங்க அப்படின்றத இந்த சங்ககால பாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்படி நெய்த ஆடைகளை வந்து அந்த காலத்துல நிறைய வண்ணம் இட்டாங்க அப்படின்னு பார்த்தோம். சிகப்பு, மஞ்சள், நீலம், கருப்பு போன்ற பல வண்ணங்களிட்ட ஆடைகளை உருவாக்கியிருக்காங்க. இந்த துணியாக நெய்வதை நற்றிணையில ஒரு பாடல் அடியில் அழகாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. புகா புகர் கொண்ட புன் பூங்கலிங்கமுடு என்கிற பாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் தாங்கள் தயாரித்த ஆடைகளை பண்டைய கால தமிழர்கள் தெருவில் கொண்டு போய் விற்றுருக்காங்கன்றதை மதுரை காஞ்சியில் வரக்கூடிய பாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த பாடல் பார்த்தீங்கன்னா, தெண்டிரை அவிர்விரல் கடுப்ப குறியவும் நெடியவும் மடிதரு விரித்து சிறியரும் பெரியரும் கம்மியர் தழி நால்வேறு தெருவிலும் காலுற நிற்றர் என்கிற அந்த பாடல் அடி மூலமாக நம்முடைய நெசவாளர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அங்காடி தெருக்குள்ள போய் நின்று தங்கள் தயாரித்த ஆடைகளை வந்து வித்திருக்காங்க. பலர் கூடி இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து வித்திருக்காங்கன்றத தெரிஞ்சுக்க முடியுது. நம்முடைய தமிழர்கள் தயாரித்த ஆடைகளை தங்களுடைய ஊர்ல தெருக்கள் வித்தாங்கன்றது மட்டும் கிடையாது, வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணி பெரும் பொருள் ஈட்டினாங்கன்னு ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அப்படி என்னென்ன நாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. குறிப்பா ரோம், கிரேக்கம், எகிப்து, அரேபியா, இலங்கை, கடாரம், சாவகம், சமபாகம், போர்ச்சுகல் போன்ற பல்வேறு நாடுகளில் வாழக்கூடிய அந்த மன்னர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அரண்மனையை அலங்கரிப்பதற்காக நம்முடைய ஆடைகளை தான் வந்து வாங்கி பயன்படுத்தியிருக்காங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் எகிப்தில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடியே இறந்து போன அரசருடைய உடல்களை பாதுகாத்து வைப்பதற்காக, பதப்படுத்துவதற்காக, கல்லறைகளில் வச்சு பாதுகாப்பதற்காக அது மேலே சுத்தக்கூடிய துணியாக என்ன துணியை பயன்படுத்தியிருக்காங்கன்னா இந்திய மஸ்லின் என்று சொல்லக்கூடிய அந்த துணியை தான் பயன்படுத்தியிருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இவற்றின் மூலமாக இந்திய துணி, குறிப்பாக தமிழருடைய அந்த துணி ஆடை என்பது உலகம் முழுக்க அன்று பிரபலமாக இருந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள முடிகிறது. இவ்வளவு சிறந்த இந்த ஆடை தொழில்நுட்பம், உடை தொழில்நுட்பம் அப்படின்றது இந்தியாவில தான் முத முதல்ல வந்து தொடங்கி இருக்கு அப்படின்றதுக்கான ஒரு எடுத்துக்காட்டை வந்து நிறைய பேர் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மேலை நாடுகளில் நம்முடைய பருத்தி நெசவு தொழில் தான் வந்து பரவி அவர்களை வந்து அதை பின்பற்றிருக்காங்கன்றத வயவர் சான் மார்சல் அப்படின்றவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. பண்டைய காலத்து வரலாற்று ஆய்வாளர்களும் மேலை நாடுகளில் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களில் துணியும் ஒன்றுன்னும் வந்து நிறைய பேர் வந்து குறிப்பிட்டிருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம். இந்திய அகழ்வாய்வுகளில் குறிப்பாக முதன்மையாக சொல்லப்படக்கூடிய ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வுல பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் கிடைச்சிது.
மண்வெட்டி, கொழு, நெல், உமி போன்ற பொருட்கள்லாம் கிடைச்சு. அதோட நூல் நூற்க பயன்படக்கூடிய பஞ்சாடை என்று சொல்லக்கூடிய கருவியும் கிடைச்சிருக்குன்றது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் இப்போ அண்மை காலத்தில் ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கீழடியில் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ரெண்டாயிரத்து அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பழந்தமிழர்கள் பயன்படுத்தின நெசவு கருவிகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும்போது பழந்தமிழர்கள் நெசவு தொழில்நுட்பத்தில் மிக முக்கிய ஒரு வளர்ச்சி கண்டிருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. உலகத்திற்கே நெசவு என்கிற ஒரு தொழிலை அறிமுகப்படுத்தி இன்றைக்கு உலகமே ஆடைகளை நெய்து அணிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா, அதுவும் வண்ண வண்ணமான ஆடைகள், வடிவம் அழகான ஆடைகள், நிறைய நுட்பங்கள் சார்ந்த ஆடைகள்லாம் வந்து அணிஞ்சிட்டு இருக்காங்கன்னா நிச்சயமாக அதுக்கு தமிழருடைய பங்குதான் பெரும்பங்கு அப்படின்றத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. இது வரைக்கும் நம்ம பார்த்த இரண்டு தமிழருடைய அறிவியல் சிந்தனைகளும் மிக மிக முக்கியமானது. ஏன்னா வேளாண்மை சார்ந்தும் சரி, நெசவு தொழில் சார்ந்தும் சரி, மிக முக்கியமான ஒரு இடத்தை பிடித்தவர்களாக தமிழர்கள் அந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்கிறத பார்க்குறோம். அதனால் உலகத்திற்கே உணவையும் மானத்தை மறைக்கக்கூடிய ஆடையும் தரக்கூடிய அந்த இனமாக தமிழினம் இருந்திருக்கு, இருந்துகிட்டு இருக்குன்றதை பார்க்குறோம். அதனால இத்தகைய வளர்ச்சி நிலைகளில் தமிழகம் மேலும் மேலும் முன்னேறிட்டு இருக்கின்றது நம்ம கண்கூடாக பார்க்கிறோம். அத்தகைய வேளாண்மை செய்யக்கூடியவர்களுக்கும் நெசவு தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே நம்முடைய வணக்கங்களை சொல்லிட்டு அடுத்தடுத்து இன்னும் நிறைய தலைப்புகளை நம்ம வீடியோக்கள் பார்க்க போகிறோம். இதற்கு அடுத்ததாக கட்டுமானம் சார்ந்த அறிவியலையும் மருத்துவம் சார்ந்த அறிவியலையும் உயிரியல் சார்ந்த அறிவியலும் அடுத்தடுத்த வீடியோக்களாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி வீடியோவை நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போயிட்டு பாருங்கள். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban.